ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் சீனியர் பத்திரிகையாளருமான செல்வராஜ் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
இன்னைக்கு வந்து எப்பவுமே breaking news வந்து ஒன்று ரெண்டு வரும். இன்னைக்கு கண்டினியூஸாகவே பிரேக்கிங் நியூஸாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், தேர்தல் காலம் இல்லை.
தேர்தல் களம். இன்னைக்கு கா இன்னைக்கு வந்து முக்கியமான விஷயம் வந்து vijay வந்து தன்னுடைய கட்சியோட பேரை அறிவிச்சிட்டாரு. ஆனால் அதற்கு முன்னாடி காலைல ஆறு மணிக்கு இன்னொரு முக்கியமான news, அதாவது சீமான் கட்சியோட நிர்வாகிகள் வீட்டில் N I A raid.
ம்
First அதை பற்றி பேசிடுவோம், அதுக்கப்புறம் vijay கட்சிக்கு வருவோம். இது எப்படி பார்க்குறீங்க N I A ரெய்டை?
அதாவது ஆந்திராவை தாண்டி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, இந்த அஞ்சு ஐந்து ஸ்டேட்டும் வந்து வித்தியாசமான ஒரு தேர்தல் பார்வையில் இருந்துகிட்ருக்கு. அமைதியாக போயிட்டுருக்கு. எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. தேர்தல் குறித்து வந்து பங்கீடு, தொகுதி பங்கீடு, கூட்டணி கட்சிகள் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு என்ன செய்கிறது, இவங்களை சமாதானப்படுத்துறது, அந்த மாதிரி ஒரு அஜெண்டாவில் போயிட்டுருக்கிற நேரத்தில் எது யாருமே எதிர்பார்க்காத ஒரு கட்சி, அதை வந்து இதனால் வரைக்கும் தன்னோட வெற்றியை கூட துவக்காத ஒரு கட்சி, ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் வாங்கின ஒரு கட்சி, இப்போ அடுத்தது வந்து நாங்கள் தான் அப்படின்ட்டு ஒரு தனிமையில் போயிட்டுருக்காரு சீமான். நாம் தமிழர் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற சீமான் அவர்கள் யாரோட தொந்தரவும் இல்லாமல் ஒரு பக்கம் ஆளுங்கட்சி சார்பாகவும் மறுபக்கம் எதிர்கட்சி இவங்களோட விமர்சிச்ச பொழுது யாரும் எதிர்பார்க்கும் போது ஒரு தேசிய கட்சி வந்து தன்னை தாக்குதுங்கிறது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. இதுக்கு வந்து அவருக்கு மேலே ஒரு அனுதாபம் தான் வரும், சீமான் மேலே ஒரு அனுதாபம் தான் வரும்.
ஒரு கட்டத்தில் வந்து பாஜகவோட பி டீம் சீமான்னு சொன்னால் அதற்கு அவர் காட்டமான பதிலெல்லாம் கொடுத்துருக்கிறாரு.
என்னன்னு கே ம் இதுக்கு ஆமாம், யாரும் எதிர்பார்க்கல.
இது யாருமே எதிர்பார்க்கல.
இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிஜேபிக்கு வந்து தமிழ்நாட்டில் அதாவது ஒரு கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. மேகமூட்டமாக இருந்த அரசியல் மேகமூட்டமாக இருந்தது கொஞ்சம் சற்று விலக ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரோடு, எந்த கட்சி எந்த கட்சி கூட்டணி அப்படிங்கிற ஒரு ரீதியில் இருக்கிற சமயத்தில் பிஜேபி வந்து தனித்து விடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. இந்த சூழலில் ஒரு ஆட்டத்தை கலைக்கணும் அப்படிங்கிற யாரை யாரை பிடிச்ச ஆட்டத்தை கலைக்கலாம் அப்படிங்கிறதான் இப்போ இது. அந்த சூழ்நிலை வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. இதே வந்து ஆட்டத்தை பிடிச்சா இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கலப்பு கலப்பு ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிறது அவங்களோட அஜெண்டா. ரெண்டாவது வந்து இப்போ தேமுதிகவும் சரி பாமகவும் சரி இவங்களோட கூட்டணி வர்றதுக்கு அவங்கள வலுக்கட்டாயப்படுத்திட்டு இருக்காங்க, பல தொந்தரவுகள் பண்ணிட்டு இருக்காங்க, பல ஆசை வார்த்தைகள் கூட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க செவி சாய்க்கவே இல்லை. இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சிருக்கிற ஒரு அதிமுக கூட போவாங்களா? ஒன்றுமே இல்லாத பாஜக போவாங்களா அப்படிங்கிறது அவங்களோட கேள்வி. ஏன்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட இவங்களை நம்பி தான் போன தேர்தலில் சட்டசபை தேர்தலில் நின்று நாலு சீட்டு ஜெயிச்சாங்க பா பாஜக. இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ தனித்து விடப்பட்ட பாஜக, எல்லாரும் சொல்லிட்டு இருந்தது என்னன்னா அதிமுகவை தனித்து விடப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பாஜக கூட சேராதனால இவர் என்ன பண்றாரு?
பாஜக தான் இப்ப தனித்து விடப்பட்டிருக்கு.
ஆமாம், இப்போ இருக்கிற சூழலில் வந்து பாஜக தனித்து விடப்பட்டிருக்குதுங்கிற யதார்த்தமான உண்மை. இந்த சூழ்நிலையில இந்த கிளைமேட்டை கலைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வந்து என்ஐஏ என்ஐஏ வந்து போய் அவங்கள செக் பண்ணுற அளவுக்கு அவங்க ஒர்த்து கிடையாது. அரசியல் காமெடியாக தான் இருக்குது பார்க்குற போது, பெரிய மிகப்பெரிய காமெடியாக இருக்குது. நாம் தமிழரை போய் ஒரு காமெடி பண்ணுற மாதிரி இருக்குது. ஏதோ அவங்க பாட்டுக்கு பா போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில் போய் அவங்கள போய் சீண்டி ஒன்றா இப்படி ரெண்டு வகையில் எடுத்துக்கலாம். இப்போ பா நம்ம வந்து பத்திரிகையாளரை பார்க்குற போது பா நாம் தமிழர்
அதாவது என்ஐஏ சோதனை என்ஐஏ சோதனை அப்படின்னும் போது ஏதோ நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அனைவருமே வந்து ஒரு தீவிரவாதி போன்ற ஒரு செய்தியை சித்தரிக்கணுன்றத ஒரு புரபகண்டாவை கொண்டு வராங்க.
அது யார் அட்ரஸே இல்லை தெரியாத ஒரு நிர்வாகிகளை போயிட்டு போய் கோவை
அதான் சீமான பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு, அவங்க என் வீட்டுக்குள்ள வந்திருக்கணும் அப்படின்றாரு.
ம் அது யாருமே தெரியாது நிர்வாகிகள், ஒரு சில நிர்வாகிகள் மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறாங்க. யாருன்னே தெரியாத கோவை, தென்காசி, திருச்சி இந்த மாதிரி ஏரியாவில் எல்லா ஏரியாவிலும் போயிட்டு பண்ணுறது வந்து ஒரு பயங்கர கலாட்டாவாக இருக்கும். என்ன எடுத்தாங்க எதை எடுத்தாங்க தெரியல. அவங்க சொல்கிற காரணம் வந்து ரொம்ப சப்பையான காரணம். இன்னைக்கு வந்து விடுதலை புலி ஆமாம் சப்பையான காரணம் தான் இருக்குது.
நீங்க லோக்கல் ஸ்லாங்லேயே அடிச்சு விட்டீங்க.
அதை வந்து வந்து சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து இயக்கத்தை வந்து தடை செய்யணும்னு ஏற்கனவே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் விடுதலை புலிகளை வந்து இயக்கத்தை தடை செய்யணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
ம்
இன்னைக்கு ஆன் லைவ்ல போயிட்டு இருக்கு. அவங்க பாட்டுக்கு வர்றாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் அவர் அதை பற்றி அந்த இயக்கத்தை பற்றி பேசாமல் இருந்தார். அவர் யார்? சீமான் அவர்கள் இந்த இயக்கத்தை பற்றி கிட்டத்தட்ட பேசிய பல மாதங்கள் ஆயிடுச்சு. பேசாத காலத்தில் போய் அவங்க கூட அவர் தொடர் வச்சுக்கிறாங்க. இங்கிருந்து அவருக்கு காசு போகுது. அவர் சீமானோட பேட்டியை பார்க்குற போது பார்த்தீங்கன்னா, நான் அவங்ககிட்ட இருந்து நாங்கள் காசு வாங்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நேர்மாறாக என்னையே வந்து சொல்கிற பிரகாரம் வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அவர் ரொம்ப வேதனையோட சொல்கிறார்.
நாங்க வந்து விடுதலை புலிகளுக்கு காசு கொடுக்கறதா ஒரு தகவல் பரப்பப்படுது அப்படின்றாரு.
அதை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அரசியல் சூழ்நிலையை வந்து கலைக்கிறது அது. இப்போ தெளிவாக போயிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து இவ்வளோ ஒரு கலாட்டா தேவையில்லை. தனக்கு வந்து இடி கையில் இருக்குது, இன்கம் டேக்ஸ் கையில் இருக்குது.
பிஜேபி எப்பவுமே இடியை வச்சு ரைட் பண்ணுவாங்க, இடியை வச்சு பண்ற அளவுக்கு இல்லை. ஸோ இவங்களோட இமேஜை டோட்டலா, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில வளர்ந்துட்டு வருது, ஸோ அதை டோட்டலா டேமேஜ் பண்ணணுன்ற எண்ணத்துல தான் இந்த நடவடிக்கையா?
இடி வந்து ஏன் வந்து அவங்க ஏவுகணை தாக்குதல் நடத்துனீங்கன்னா, அங்கே வந்து தொழிலதிபர் கிடையாது, பூரா மாச சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறோம்.
நோ மணி நோ துட்டு,
அந்த நேரத்தில் வந்து இடி வந்து பாய்ச்சுவாங்க. இதை விட கேவலமாக இருந்திருக்கு. இடி பாய்ச்சிருந்தாங்க, அசிங்கமாக இருக்கும்.
அசிங்கமா இருக்கான். ம்
நல்ல வேளை என்ஐஏ போட்டாங்க. என்ஐஏ வந்து இங்கே தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் என்ஐஏ வந்து தேடுற அளவுக்கு இங்கே யாருமே அந்த அளவுக்கு ஒரு தீவிரவாதமோ இல்லை அடக்குமுறையை தாண்டி இருக்கிறவங்களோ சட்டம் மீறல் இருக்கிறவங்களோ யாரும் கிடையாது. அமைதியான மாநிலம், சட்டம் ஒழுங்கு நல்லா பார்க்குறோம். இந்தியாவிலேயே ஒரு அமைதியான மாநிலம் இது கிட்ட தமிழகம் தான். தமிழகம் ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, எந்த அரசியல்வாதி வந்து கிட்டத்தட்ட அளவோடு பேசிட்டு அளவோடு பண்ணிட்டு, அதாவது சட்டத்திட்டங்களை தாண்டாமல் மீறாமல் நடந்துட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் போய் இந்த மாதிரி ஒரு இது இவ்வளோ ஒரு அடுக்கு அடக்குமுறையை கையாள்வது வந்து கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லணும். ஏன்னா இது வந்து தேவையில்லாத விஷயம். தேர்தல் நேரத்தில் ஒன்றா வந்து இது வந்து நாம் தமிழர்களை வந்து அதிக ஓட்டுகளை வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு.
அது என்ன மெசேஜ் அவங்க சொல்ல வராங்க பிஜேபி நாம் தமிழருக்கு?
நாம் தமிழர் அது கூட்டணிக்கு இழுக்கிறாங்க, ஒன்றா வந்து சேரு.
ம் அவங்க டைரக்டா கூட மாட்டாங்க, ஒன்லி இந்த மாதிரி அட்ராசிட்டி மிரட்டல் துணி தான்.
ஆமாம், இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி பேச்சு இல்லை அதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை வந்து சேர்ந்துக்க, என்ன வேணும் உனக்கு பண்ணுறோம், எது வந்து போய்க்கோ வா, நான் வரமாட்டேன்.
ம் சீமானை அதுக்குள்ள கொண்டு வர முடியாது.
சீமான் நான் வரல, என்னோட கொள்கை வேற, உங்கள் கொள்கை வேற, என்னோட கோட்பாடு வேற, உங்கள் கோட்பாடு வேற, என்னோட லட்சியம் வேற, உங்கள் லட்சியம் வேற அப்படின்ட்டு ஏற்கனவே தெளிப்படுத்தி சொல்லிட்டாரு.
ம்
அதனால வந்து இவங்களும் வந்து தேர்தல் நேரத்தில் பிடிச்சி உள்ளே போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் உடன்படலை. உடன்படாத காரணத்தினால தான் வந்து இவங்க வந்து இந்த அணுகுமுறை கையாளுறாங்க. ஆனால் அதில் வந்து மனுஷன் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டாருன்னு தான் சொல்லணும். தி சீமான் வந்து ரொம்ப இதாகிட்டார். ஏன்னா
அவரோட ப்ரெஸ் மீட்லேயே கொஞ்சம் அவர் டிப்ரெஷன் ஆன மாதிரி தான் கொஞ்சம் வார்த்தைகள்லாம், உன்னோட குரல் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரியா இருக்கு.
ஆமாம், எஸ் எஸ் குரல் வந்து ரொம்ப தணிஞ்சிருக்குது. அதே சமயத்தில் ஆளும் கொஞ்சம் தாடி கீடியெல்லாம் விட்டு ரொம்ப உடம்பு முடியலையா என்னென்னு எனக்கு தெரியல.
இல்லை, அது பொங்கல் பீரியட்லேருந்து ஒரு புது ஸ்டைல் தாடி வைங்க, அவரே அவர் அதை கிண்டல் பண்ணி பண்ணுங்க, தாடி வச்சா உடம்பு சரியில்லைன்றாங்க, அப்புறம் ஷேவ் பண்ண அப்படின்றாங்க, ஒரு புது ஸ்டைல் அவர் கொண்டு வந்திருக்கிறார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் என்ன பிஜேபியோட அஜெண்டா தான் என்ன? இப்போ யாருமே வரல, இப்போ தமிழக செம காண்டில் இருக்காங்க பிஜேபி.
பிஜேபி வந்து யாருமே வரலைங்கிறது யதார்த்தமான உண்மை. கூட இருக்கிற ஏசி சண்முகமோ இல்லை ஐஜேகேவோ இல்லை ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமி அவங்களே போகாத ஒரு சூழ்நிலை உண்டா உருவாயிருக்குது. ஏன்னா அவங்க வந்து தன்னை வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அடுத்த இதை பார்க்கணும் அப்படிங்கிற போது ரெட்டலை கிடச்சா கொஞ்சம் நல்லா இருக்குது, ஏடிஎம்கே கூட போட நல்லா இருக்குது அப்படின்ட்டு தான் அவங்களோட செயல்பாடு இருக்குது. காலம் போக போக பார்த்தீங்கன்னா அவங்கள மிரட்டி உள்ளே இழுத்துருவாங்க, யாரால முடியுமோ உள்ள இழுத்துருவாங்க அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த தேர்தலில் வந்து என்ன சொல்கிறேன், லோக்கல் லாங்குவேஜில் சொன்னாலும்
அதாவது ஈடின்ற ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த ஈடிக்கு கேஸ் கொடுக்குற அளவுக்கு இங்க கூட்டணியில இருக்கிறவங்களும் பல விஷயங்களை வச்சிருக்காங்க. ஸோ அவங்க பயந்து தான் ஆகணும்.
வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதே பாருங்கள், இடி வந்து இன்னும் ஒரு வரும் ஒரு நாலஞ்சு நாள்லையோ ஒரு வாரத்துலையோ பத்து நாள்லையோ ஒரு ஆளுங்கட்சி லெவலில் வந்து ஒருத்தரை கண்டிப்பாக தூக்க போகிறாங்க. உறுதியாக நான் தகவல் கிடச்சிருக்கு, கன்ஃபார்ம்.
அது கன்ஃபார்ம். ம்
அதையும் வந்து கலாட்டா பண்ணுவாங்க. அதையும் கலாட்டா பண்ணி எலெக்ஷன் ஆரம்பிக்கிற போது அவர் வந்து கோர்ட்டுக்கும் சிறைக்கும் அதுக்கு இதுக்கும்.
இடி வந்து ஒரு காவல்துறை அதிகாரி மேலேயே கை வைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், காவல்துறை அதிகாரி, ஆளுங்கட்சி அதி ஆளுங்கட்சி பிரமுகர்கள் இதெல்லாம் வந்து நடக்கும்.
ஏன்னா இவங்க பண்ணதுக்கு பதில் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம ஒரு முக்கிய அந்த காவல்துறை அலுவலகத்தில் பூட்டு போட்டு கேட்டதுக்கு பெயிண்ட் அடிக்கிறோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதாவது கிட்டத்தட்ட இடி அங்கே வர்றதா தகவல் இருக்கு. ஆனால் எப்போ வேணா வரலான்றாங்க கமிஷனர் ஆஃபீஸ்க்கு.
கமிஷனர் ஆஃபீஸுக்கு வர்றதுன்னு சொல்லி அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லாம் அலர்ட் ஆகிட்டாங்க.
ம்
ஏன்னா நான் வா அதான் ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, இப்போ எனக்கு வர்ற காமெடி நடிகர்ல ஒரு வில்லன் ஓங்கிறதுக்கு முன்னாடி ஏன்னு கத்திடுறான் காமெடி, அப்போ அவனை அடிக்க தோணுமா?
ம் அடிக்க தோணாது.
அந்த காமெடி தான் அது. வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எல்லாம் திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டே இருப்போம்.
ஆ
அப்போ நீ என்ன இவனை போய் அடிச்சுட்டு எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான்.
ம்
அந்த நிலைமை தான் கமிஷனர் ஆஃபீஸில் நடந்துட்டு இருக்கிற நிலைமை.
சரி.
ஸோ இப்போ வந்து இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து அடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்த ஃப்ளாஷ் news ஃபுல்லாகவே போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நடிகர் vijay. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கு இல்லையா, தமிழ் தாங்கி தான் அவரோட பேர் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் வந்து இன்னைக்கு தன்னோட உதவியாளரை போய் அனுப்பிச்சு வச்சு இன்னைக்கு டெல்லியில் வந்து ஆ புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து அவர் டெல்லியில தான் இருந்தார்.
புஸ்ஸி ஆனந்த். ஆனால் அந்த பேரை மறக்கவே முடியாது.
ஆமாம் ஆமாம், அவர் டெல்லியிலே இருந்துட்டு அவர் அவர் வந்து ஏதோ மூணு கட்சி பேரை பார்த்துட்டு இவர் டிக் அடிச்சுக்கிறாரு. அது ஒரு இப்போ அவர் அது கூட சொல்கிறாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, அது வெற்றினாவே vijay, விஜய்னா வெற்றி அப்படிங்கிற ஒரு ரீதியில் வந்து தன்னோட கட்சி பேர்.
அது விஜய்னா ஹிந்தியிலேயே வந்து வெற்றின்னு அர்த்தம். அந்த விஜய்ன்ற பேரு வெற்றி.
ம் ஆமாம்.
அதாவது அந்த திராவிடம் அதுல இருக்கக்கூடாது. ஸோ சீமான் பாராட்டி இருக்கிறாரு, அண்ணாமலை பாராட்டி இருக்கிறாரு.
ம்
நம்ம முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் எது பண்ணாலும் கலாய்ச்சிட்டு இருப்பாரு.
ம்
இது நீந்தி வரணும், எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணாதீங்க, வரட்டுமே.
இல்லை இல்லை, அது என்ன சொல்கிறேன்னா, சீமானும் விஜய்க்கும் ஒரு அனுதாபம் கண்டிப்பாக அவர் மேலே ஒரு அக்கறை இருக்குது, ஒரு பாசம் இருக்குது, ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
இப்ப என்னையே பண்ண வேலையினால நாம் தமிழர்கள் மேல அனுதாபம் தான் வரும்.
அனுதாபம் வந்து அவர் முதல் அறிக்கை அவர் தான் விட்டார். என்ன அறிக்கை விடுறாருன்னா, தம்பி நீ திராவிடத்தை தாங்கி கட்சி பேர் ஆரம்பிக்க முடியாது, நான் வந்து வரவேற்கிறேன் அப்படிங்கிறாரு. ஸோ வந்து இங்கே வந்து மிகப்பெரிய அரசியல் புதஞ்சிருக்கு, அதை தூக்கி நிறுத்தி பார்க்குறாரு சீமான். ஏன்னா வந்து அரசியல், தமிழ்நாடு அரசியலும் சரி, வரலாற்றும் சரி, இதிகாசங்களும் சரி, பண்பாடு கலாச்சாரங்களும் சரி, மொத்த படித்தவர் வந்து சீமான். அவர் வந்து மறுக்கிறதுக்குள்ள மிகப்பெரிய அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு அறிவாற்றல் மிக்கவர் தான் சீமான். அந்த வகையில் வந்து அவரோட அறிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா போடுறாரு. அதாவது திராவிடம் தாங்கிய பேர் இல்லாத போது உன்னை நான் வரவேற்கிறேன் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது அவர் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அண்ணாமலை போடுறாரு.
ஆனா இவ்வளோ பிரச்சனையிலையும் இவ்வளோ டென்ஷன் போயிட்டு இருக்கும் போது பாராட்டு தெரிவிக்கிறாரு. அது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் இல்ல, இவ்வளோ டென்ஷன்லையும் மென்டல் ப்ரெஷர்லையும்.
ஆமாம், அதுக்கு என்னக்கா மென்டல் ப்ரெஷர்லேயே அதுவும் வந்து வடபோச்சேங்கிற கேரக்டரில் பேசுகிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தலில் நான் யாருன்னு ஆதரிக்க மாட்டேன், தேர்தலே நான் நிக்கலன்ட்டார் vijay.
ஏன்னா ரெண்டு படம் முடிச்சாகணும் இல்ல, கமிட் ஆன படம் ரிலீஸ் ஆகணும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வர இருக்கும்ல.
ஆமாம், அதுல தான் அண்ணாமலைக்கு வந்து வடபோச்சேங்கிற கேரக்டர்.
ம்
அடடா, எப்படியும் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கலாம், இவரை காட்டி கூட்ட சேத்துல அட்லீஸ்ட் கூட்டமாக சேத்துல போகிற இடத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா போட்டிருந்தாரு. அவர் தெளிவாக அறிக்கை விட்டார், என்னோட கொள்கை கோட்பாடு என்னங்கிறத பின்னாடி அறிவிப்பேன்.
ம்
இப்போ வந்து கட்சி பேர் மட்டும்தான், கட்சியில் கொடி என்னென்ன கலரில் வரும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே.
அரசியல் வந்து ஒரு தொழில் இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு.
இதில் என்ன ஒரு பியூட்டினா, அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து டெல்லியில் இருக்கார், தே தேர்தல் ஆணையத்தில். அவர் இங்கிருந்தே வந்து பொதுச் செயலாளர் ஆக்கிட்டாங்க.
ம்
என்ன ஒரு காமெடி! இதான் க நடிகர் கட்சிங்க வந்து ஆரம்பத்திலே காமெடி பண்ணுறாங்கிறது தான். இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும்.
ஆமா.
ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இது பண்ணுற போது ஒரு கொடி ஆரம்பிக்கிற கொடி காட்டுறாங்க, கொள்கையை அறிவிக்கிறாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பிரபகாண்டம் பண்ணணும்.
அதுலயே வந்து
மாநில நிர்வாகிங்கிறது வந்து அப்போ தான் சொல்லணும். அப்போ சொன்னால் தான் எல்லாத்துக்கும் எடுபடும். நீ ஒரே ஃபோனில் அங்கிருந்து சொல்லிட்டு நீ செயலாளர், பொதுச் செயலாளர், நான் தலைவர் அப்படின்னா ஒரு கிண்டல் மாதிரி இருக்குல்ல. இதுதான் ஒரு அனுபவம், அனுதாபம், அதாவது ஒரு அனுபவம் இல்லாத கட்சிங்கிறது இது.
ம்
ஆரம்பத்திலே இது வந்து மைனஸ் பாயிண்ட்.
ம்
vijay வந்து தன்னை திருத்திக்கணும். இது வந்து இப்படி பேசக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, நாலு பேர்த்த விசாரிச்சுட்டு கூட இருக்கிறவங்க சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஐஏஎஸ் அதிகாரியோ இல்லை ரெண்டு அரசியல்வாதியோ கூட வச்சுட்டு இருக்காரு.
அங்க கூட இருக்கிற ஐடியா மணிகளோட ஐடியா சரியில்லைன்றீங்களா?
இது ஐடியா மணி எல்லாமே அபத்தமான ஐடியா மணியாக இருக்கிறாங்க. அதனால வந்து நல்ல அதிகாரிகளோ நல்ல ஒரு அரசியல் வாய்ந்த ஒரு அரசியல் தெளிவான ஒரு அதிக கூட
டவரே கிடைக்காத ஐடியா தான் கூட சுத்துது.
இப்போ அதை தான் சொல்லணும்.
அதுதான் சொல்லணும்.
அதனால வந்து vijay வந்து நல்ல ஆளை வச்சுக்கணும். அப்படி வச்சா தான் வந்து கட்சி உருப்படும். கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்களாம் கூட வச்சுக்காதீங்க. கொள்கைன்னா என்ன, கோட்பாடுன்னா என்ன, சில விதிமுறை இருக்குது, வரமுறை இருக்குது, அதையெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் போகணும்.
சும்மா சினிமாவில் டைலாக் எழுதுற மாதிரி அறிக்கையெல்லாம் விட்டா எல்லாம் வந்து பெருசாக கொஞ்ச நாள் டூ கே கிட்ஸுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்.
சும்மா
நீங்கள் அடி மட்டத்தில் இருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் உங்கள் ஃபேன்ஸ் இருக்கலாம்.
ஆமாம். ம் ம்
ஆனால் ஐம்பது அறுபது ஓட்டு போடுற அந்த ஸ்டாண்டர்டை நீங்கள் எப்படி இம்பாக்ட் கிரியேட் பண்ண போறீங்க? உடனே வந்து என்ன ஒரு எல்லாருமே பேசுறதுன்னா இங்கே ஒரு வேக்கம் இருக்குது, பெரிய தலைவர்கள் இல்லை, இது வந்து ஒரு கலைஞர் இல்லை, ஜெயலலிதா இல்லை. இப்போ இருக்கிற தலைவரெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, ஓகே, அவங்களால நீங்கள் தலைவராக அக்செப்ட், நீங்கள் வந்தோன்னா உடனே தலைவராக ஏற்றுப்பாங்க. இன்னொன்று வந்தோன்னே லஞ்சத்தை ஒழிப்பேன். எப்படி ஒழிப்பாரு?
அதெல்லாம் இப்போ பேசுறதுக்கு நல்லா இருக்குது, அதெல்லாம் சினிமாவுக்கு நல்லா இருக்குது.
அது கூட இருக்கிற ஐடியா மணிகள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கே தெரியும் அந்த லஞ்சத்தை ஒழிக்க முடியுமா ஒழிக்க முடியாதான்ட்டு.
அதான் லைட்ஸ் ஆனுக்கு முன்னாடி வந்து அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து வச்சுக்கிட்டு இதை சொல்லிட்டு இருப்பார், சார் இந்த மாதிரி டைலாக், சார் இந்த மாதிரி டைலாக், ஓகே ஓகே லைட் ஆனா ஆ சரி ஓகே ஆ போச்சுட்டுண்ணா ஓகே ஆனால் நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு இதெல்லாம் இங்கே சொல் எடுக்கூடாது.
ஸ்டேஜில் சொல்ற குட்டி கதை இங்கே ஒர்க் அவுட் ஆகாது.
இன்னொன்று விஜய்க்கு நம்ம நம்ம சேனல் சார்பாக சொல்கிறது என்னென்னா, நாம் ஏற்கனவே விஜயகாந்துக்கு சொன்னது தான், ஆரம்பத்தில் வந்து கார்த்திக்கும் சொன்னது தான். அதாவது பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டர் வேறு, சினிமா ரிப்போர்ட்டர் வேறு. அவன் பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டர் எல்லா விஷயத்திலும் அறிவுள்ளதான் படிச்சுட்டு தான் வருவான். சினிமா ரிப்போர்ட்டரு வேறு மாதிரி. ஆனால் அவன் வந்து குறை சொல்லலை சினிமா ரிப்போர்ட்டரை.
இல்ல, அவங்க வந்து சினிமா சம்பந்தப்பட்ட கேள்விகள் அதை வந்து விஜயகாந்தே தெளிவா புரிஞ்சுக்கல.
ஆமாம், அது புரிஞ்சுக்கிருக்க நாளாச்சு. அது அதுக்குள்ளே அவர் இதாயிட்டார். அது
பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டர்னா வந்து ஒரு பிடித்தமான கேள்வி கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கவே கூடாது.
எதிர்பார்க்க கூடாது. என்னன்னு கேட்டீங்கன்னா பர்சனலோ பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டரு கேட்டிங்கன்னா அன்னைக்கு rajinikanth சொல்கிற மாதிரி தான், ஏழு பேர் விடுதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை ஏழு பேருக்கு விடுதலை கொடுக்கலையே என்ன பண்ண, எந்த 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 ஏழு பேர் எந்த அப்படின்னாரு, எந்த ஏழு பேர் ஏழு பேர் அப்படின்னு கேட்டார்ல, அது எல்லாமே கொள்ளுன்னு சிரிச்சாங்க.
பர்சனல் லைஃப்பை கேட்பாங்க, எல்லா விஷயத்தையும் அடிப்பாங்க. அப்புறம் சாத்தான் குளம் மேட்டர்ல வாய் விட்டதுல பயங்கரமா இதாகி போச்சு. ம்
ஆமாம், இதை மாதிரெல்லாம் அடி வாங்குறதுக்கு vijay தயாரா?
பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டர்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் கேவலப்படுறதுக்கு vijay தயாரா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவுபடுத்திக்கணும். நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, இதுக்கு உண்டான ப்ரெஸ் மீட்டுக்கோ இது அதே சமயத்தில் வந்து உதயநிதி பேசுகிற மாதிரியெல்லாம் பேசவும் கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு கட்சி தலைவர், அவர் வந்து ஒரு அமைச்சர், ஒரு அப்பா வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு, எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு.
இல்ல, ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கு. நேத்து தொடங்கின கட்சி கிடையாது திமுக.
இல்லை, நான் சொல்கிற வர்றது உதயநிதி.
இல்ல, இதை உதயநிதி அவர்களும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ஆமாம், உதயநிதி
திமுக நிர்வாகிகளும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ நம்ம கடந்த தேர்தலில் அது கடந்த பதிவில்
திமுக மட்டும் இல்ல, அதிமுக, பாமக, இப்ப இவரோட வரவால வந்து நிறைய கட்சிகள் இருக்காது.
ம்
சீட்டு கிடைக்காதவங்க, மன உளைச்சல் இருக்கிறவங்க கண்டிப்பா vijay கட்சிக்கு தான் போவாங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவ் வைப்பாங்க.
vijay ஆமாம் ஆமாம்
ஆனா அது உண்மையிலேயே தேர்ற பீஸா தேராத பீஸான்னு vijay வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கணும்.
ஆமாம். இதுக்கு வந்து
ஏன்னா அங்க ரிஜெக்ட் பண்ண பீஸு நம்ம எடுத்துக்கூடாது.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக அவர் காதுக்கு போய் அந்த முடிவெடுத்தால் நல்லாயிருக்கும். இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு, இல்லை ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் பழுத்த பொலிட்டிக்கல் பர்சன்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள முடிவெடுத்துட்டாங்க, இவர் காதுக்கு போகல அப்படின்னா கட்சி கலைஞ்சு போயிடும். இது செஞ்சவர் வந்து சிவாஜி ஏற்கனவே வந்து இப்படி தான் பண்ணி தன்னோட கட்சியே அழிச்சாங்க. டி ராஜேந்தரும் அதே மாதிரி தான், பாக்கியராஜும் அதே மாதிரி தான்.
பாக்யராஜ்,
ஸோ வந்து இதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் என்னாருன்னா விஜயகாந்த் மட்டும்தான்.
கார்த்திக், ம்
கார்த்திக் வந்து ஒரு டைமிங்கே மெயின்டைன் பண்ண மாட்டார். ரெண்டாவது என்ன, ஆமாம், கார்த்திக் வந்து நம்ம நேரடியாக விமர்சிச்சுக்கிறோம், ஒழுங்காக நீங்கள் வந்து டைமுக்கு வாங்க, இல்லைன்னா வந்து க அரசியலுக்கு இதுக்கு செல்லுபடி ஆகாது.
இல்ல அவர் கட்சி இருக்கா இல்லையான்னு அவருக்கே தெரியாம போயிடுச்சு.
நானே பேசியிருக்கேன் அவர்கிட்ட. இது அரசியல்.
நிறைய பிரஸ் மீட்ல அவர் அதெல்லாம் ஜாலி டைப், படத்துல வர மாதிரி ஜாலியா எடுத்துப்பாரு.
ஆ ஆம் ஆமாம் ஆமாம். இது வந்து ஜாலி டைப்புக்கெல்லாம் வேலைக்கே இல்லை, அரசியல்லாம் முழு ஈடுபாடோடு இருக்கணும். இது இன்னைக்கு vijay கூட அது சொல்லியிருக்காரு.
ஆனா vijay சொன்ன ஒரு விஷயம் பாராட்டலாம். நான் வந்து சினிமால இருந்து மொத்தமா ஒதுங்கிரும், இந்த ரெண்டு படம் கமிட் கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதை முடிச்சுட்டு வந்துடும். இது வந்து ஏன்னா இதுல ஒரு கால் அதுல ஒரு கால் வைக்காம அவரோட டெசிஷன். அதாவது அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, சரி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே விட்டுருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு கட்சியை கட்டமைப்பதற்கு என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்யணும்?
ம் நீங்கள் இப்போ கேட்டிங்களா, அந்த கேள்வியில் வந்து எம்ஜிஆருக்கு பொருந்து. ஏன்னா வந்து எம்ஜிஆர் வந்து எழுபத்தேழில் கட்சி ஆரம்பிச்சு, எழுபத்தி ரெண்டு கட்சி இல்லை, அவர் சில படங்கள் படங்கள் முடிக்காமல் மீனவ நண்பன், மதுரை வீட்டு சுந்தரமா, கடைசி நேரத்தில் ஒரு சில படங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு.
அவர் நடிகராக இருந்தாலும் திராவிட கட்சிகள்ல இணைந்து செயல்பட்டாரு.
அப்போ வந்து நடிக்க போயிட்டார் ஸ்பாட்டுக்கு. போனதுக்கப்புறம் கலைஞர் என்ன பண்ணுறாரு, கூப்பிட்டு சொன்னார், ஒன்றா நீ நடிக்க போ, இல்லைன்னா அரசியலுக்கு வா, ரெண்டில் ஏதோ ஒன்று செய்ய அப்படின்னாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஜிவுன்னு ஏறிடுச்சு எம்ஜிஆருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டார்.
டென்ஷன் ஆயிட்டாரு.
ஓகே, இது என்ன பதில் சொல்ல முடியாதுல்ல, உண்மைதானே, அவர் கேட்டது கரெக்ட் தானே.
ம்
அந்த சமயத்தில் வந்து அவர் முடிவெடுத்தார். அப்போ தான் முடிவெடுத்தார், சரி சினிமா விட்டு வர்றதுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது சிவ எம்ஜிஆருக்கு. ஆனால் வந்து காலத்தின் கட்டாயம் அவருக்கு முடிச்சு வச்சுது. ஆனால் அதே வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவரும் இதை சொல்லியிருக்காரு. இவர் வந்து போவாரா மாட்டாரான்னு தெரியல. ஒரு வகையில் வந்து ஜெயிக்கட்டும் வாழ்த்துக்கள், tamilaga vetri kalagam வந்து ஜெயிக்கட்டும் வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் வந்து ஒருவேளை தோக்குறது இந்த மாதிரி இது பண்ணுறது அப்படி மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் சினிமாவுக்கு போவாருங்கிறது என்ன நிச்சயம்?
போவார், போகலாம். வேற அடுத்தது
ஏன்னா கண்டிப்பா போறதற்கான வாய்ப்பு இருக்கு. கடைசி படம்னு சொன்னாலும் ரசிகர்களும் விட மாட்டாங்க. இன்னொன்னு ஒரு பிராண்டிங், இன்னொன்னு கட்சியை நடத்துறதுக்கு பணம். இப்ப வெளியில இருந்து யார் ஃபண்டிங் பண்ணாலும் சொந்த பைசான்றது ஒண்ணு இருக்கணும். இப்போ கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்டபத்தை இடிச்சாலும் அந்த நுங்கம்பாக்கத்துல இருக்கிற அந்த ஹோட்டலு பல சொத்துக்களை வந்து வித்தாரு அவரு.
வித்தார். ஆமாம் ஆமாம்,
உண்மையிலேயே கட்சியை வந்து நடத்தணும்ட்டு. ஸோ விஜய்க்கு வந்து எவ்வளோ நாள், அதாவது வந்து ஒரு ஓட் பர்சன்டேஜ் எதிர்பார்த்தது வரலன்னா ஃபண்டிங் பண்றவங்களோட பணம் வந்து வராது. அப்போ இவர் ஒரு லாங் ஸ்டாண்டிங் பண்ணணும்னா இவருக்கு பேஸ்மெண்டான பணம் தன்னோட சொந்த உழைப்பு மூலமா வரணும். ஏன்னா இவரோட பட்ஜெட்டே வந்து வேற லெவல்ல போயிடுச்சு.
வேற லெவலில். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தொகுதிக்கு நாற்பது தொகுதி நாற்பது தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு வந்து பத்து கோடி ரூபா நூறு கோடி ரூபா போடுறாங்க பெரிய கட்சிகள்லாம்.
கண்டிப்பா நடிப்பாருன்றீங்க.
நூறு கோடி போட்டிங்கன்னா நாற்பது தொகுதிக்கு என்னாச்சு? நாலாயிரம் கோடி ஆச்சு. நாலாயிரம் கோடி எடுத்து வச்சுட்டு தான் தேர்தலுக்கே போகணும்.
ஜனங்களும் காசு வாங்குற மைண்ட் செட்ல தான் இருக்காங்க.
ஆமாம், இப்போ இதுக்கே நூறு கோடிங்கிற போது அதுக்கு வந்து எம்எல்ஏ தொகுதிக்கு போனீங்கன்னா பத்து கோடி வேணும். ஒரு தொகுதிக்கு பத்து கோடி. இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி பத்து கோடி போட்டு எங்கேயாச்சு? நீங்கள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி கையில் எடுத்து வச்சுட்டு போகணும்.
ஸோ உங்கள் கட்சியிலேருந்து எம்எல்ஏவாக நிற்கக்கூடியவர்கள் வந்து அந்த அமௌண்ட்டுக்கு இருக்கிற ஆளாக நீங்கள் எடுப்பீங்க. அப்போ என்ன பண்ணால் உங்களுக்கு வந்து முதல் படத்துலேருந்து ரசிகன்ல ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் தலைவால வரைக்கும் உங்களை தலைவான்னு சொல்லி விருப்பப்பட்டவனு நிற்க முடியாமல் போகாத போது அப்போ அவன் மன வருத்தத்தில் இருப்பான். அவன் மனசு எப்படி இருக்கும்? ஆனால் கேப்டன் வந்து நிறைய பேருக்கு ரசிகர், முதல் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சவங்க எல்லாருக்கும் எம்எல்ஏ கொடுத்தாரு.
இப்போ உதாரணத்துக்கு எக்மோரில் என்ன நல்ல தம்பி வந்து சைக்கிள் பஞ்சர் ஓட்டிகிட்டு இருந்தார் எக்மோரில்.
ஆமாம், அழகு பார்த்தாரு.
அழகு உண்மையாகவே விஜயகாந்த் அதில் பெரிய மிகப்பெரிய தெய்வம்னு தான் சொல்லுவாங்க அவருக்கெல்லாம். ஏன்னா நல்ல தம்பி யாருன்னே தெரியாது, சைக்கிளில் பஞ்சர் ஓட்டிட்டு இருந்தவர் விஜயகாந்தோட பெரிய ரசிகர், தேடி பிடிச்சி அவருக்கு சீட் கொடுத்தார்.
அவரோட மேக்கப் மேன்லேருந்து எல்லா விஷயங்களையும் கூட டிராவல் பண்ணவங்க எல்லாரையுமே வந்து எதிர்பார்க்காம சீட்டு கொடுத்தாரு.
அதுதான் அவரை வந்து கடைசி தர்மம் தலைகாக்கும்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கட்டும்டா, நல்லா இருக்கட்டும்டா.
கடைசி நேரத்தில் அந்த அளவுக்கு அவர் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்குது. ஆனால் vijay வந்து இந்த விஷயங்களெல்லாம் தெளிவுபடுத்திக்கணும், தன்னோட தெளிவான ஆட்களை வச்சுக்கணும். செய்தி தொடர்பாளர்கள் மற்றும் பொ பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களால் கரெக்டாக செலக்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு போனால் கட்சி கான்ட்ரவர்சி இல்லாமல் கொண்டு போகலாம்.
காலையிலேயே ஒரு செய்தி வந்தது. அதாவது இப்போ நடந்த கூட்டத்தில் நடந்த விஷயம், இந்த தமிழில் வர்ற பேர் இதெல்லாம் வந்து வெளியில கசிகிறது வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்துது விஜய்க்கு அப்படின்னு அவர் ஒரு செய்தி வந்தது. சரி, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் அல்டிமேட்டாக நீங்கள் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும்.
ம்
அந்த டீம் ஃபார்ம் பண்ணி என்னென்ன விஷயம் பண்ண போகிறோம், யார் யாருக்கு என்னென்ன வேலை, சும்மா வந்துட்டு செட் பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக்கில் நமக்கு ரெண்டு லட்சம் லைக் வந்திருக்குது, இப்போ ஆப்பு கிரியேட் பண்ணுறோம். அந்த ஆப்பில் போனோம்னா மக்கள்கிட்ட நீங்கள் போகணும்.
அதாவது
சும்மா ஹெல்ப் பண்ணும்போது ஃபோட்டோ வச்சுட்டு பண்ணுறது, இந்த புசி ஆனந்த் ஐடியாலாம் வேலைக்கு ஆகாது.
ம்
இப்போ புசி ஆனந்த் நம்ம வலுக்கட்டாயமாக சொல்கிறோம்ல, ஐடியா அவுடேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்கள் வந்து வெறும் சோஷியல் மீடியாவை நம்பி உக்காந்த இடத்துல பத்து லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க, இருபத்தஞ்சு லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் இறங்கி இப்போ இந்த சொன்ன மாதிரி இந்த படங்களை முடிச்சுட்டு நீங்கள் இன்னும் வரணும் முன்னாடி.
அதாவது அரசியலுங்கிற வந்து சரியான இது இல்லை. அதை வந்து ஒரு முதல முதலகட்ட மாட்டிக்கிற மாதிரி, ஒரு தண்ணிக்குள்ளே முதலகட்ட மாட்டிக்கிற மாதிரி அதை எப்படி தப்பிச்சு வரணுங்கிறது.
அதுதான் ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறாரு, நீந்தி வர முடியாது, பெரிய கடல் ஆழங்கழெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், இவர் வந்து கடல் ஓரத்தில் நிற்கிறாரு. இப்போ உள்ளே போய் பயணித்து போகிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதில் வந்து முத்தெடுத்து மூழ்கிட்டு வர்றவனெல்லாம் உயிரோடு வர்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து உண்மையான இது. அதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு முழிச்சிட்டே இருக்கணும், நிறையா படிக்கணும். அடுத்த விஷயங்கள் என்ன?
news அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், news
எந்த நியூஸும் ஃபில்டர் ஆகி உங்க பார்வைக்கு வராம செய்வாங்க. அந்த நியூஸையும் நீங்க காதுல வாங்கிக்கணும்.
வாங்கிக்கணும்
உங்களோட தொண்டர்களையும் உங்களுடைய ஃபாலோவர்ஸையும் இனிமேல் வந்து இன்டெலிஜென்ஸ் ரொம்ப கிளீனா வாட்ச் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
சாதாரண ஃபேமிலி மேட்டரா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு சின்ன அடிதடி மேட்டர்னாலும் சரி, டேமேஜ் பண்றதுக்கு எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. அதை நீங்க எப்படிலாம் பண்ண போறீங்க? உங்களுடைய வழக்கறிஞர் அணி வந்து அதற்கு தயாரா இருக்காங்களா? மீதி எல்லா விஷயத்தையும் நீங்க பண்ணணும், பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக அதெல்லாம் முயற்சி எடுத்திருப்பாங்க. எனவே வந்து வரும் காலங்களில் வந்து tamilaga vetri kalagam வந்து பல வெற்றிகளை சுவைத்து நல்ல ஒரு இடத்துக்கு வரணுங்கிறது வந்து ப்ளூபிக்ஸ் நேயர்கள் சார்பாக நம்மளும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நாங்களும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஏன்னா vijay அவர்கள் ரஜினி மாதிரி வந்துட்டு வரேன் போறேன்னு சொல்லாம தன்னோட ரசிகர்களை ஏமாத்தல. அதற்கு முதல்ல vijay அவர்களுக்கு பாராட்டு. மீண்டும் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது அந்த விஜயோட கட்சியோட செயல்பாடுகளை குறித்து இன்னும் பல விவாதங்களை நம்ம வந்து செல்வராஜ் அவர்களோட இணைந்து பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.